ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகாரதி ஆவதற்கான முயற்சி. ஆன்மீக ட்ரில் செய்ய வருகிறதா? ட்ரில்லின் போது என்ன செய்ய வேண்டும்? ட்ரில் என்றால் சரீரத்தை எப்படி வேண்டுமோ அப்படி வளைப்பதாகும். ஆன்மீக ட்ரில் என்றால் ஆத்மாவை எங்கு, எப்படி மற்றும் எப்பொழுது வேண்டுமோ அங்கு நிலைக்க செய்ய வேண்டும். அதாவது தனது ஸ்திதியை எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் ஆன்மீக ட்ரில் என்று கூறப்படுகிறது. படை வீரர்களுக்கு மார்ஷல் அல்லது ட்ரில் மாஸ்டர் என்ன சைகை கொடுக்கிறாரோ அதை தான் செய்வார்கள். அதே மாதிரி சுயம் மாஸ்டர் அல்லது மார்ஷல் ஆகி எங்கு தன்னை நிலைத்திருக்க விரும்புகிறீங்களோ அங்கு நிலைக்க வேண்டும். இவ்வாறு தனக்கு தானே ட்ரில் மாஸ்டராக ஆகியிருக்கீங்களா? கையை கீழே இறக்குங்கள் என்று மாஸ்டர் கூறினார். மாணவர்கள் கை உயர்த்தக்கூடாது, அவ்வாறு இருக்கக்கூடாது. வலது பக்கம் திரும்புங்கள் என்று மார்ஷல் கூறினார். வீரர்கள் இடது பக்கம் திரும்பக்கூடாது. இப்படிப்பட்ட வீரர்கள் அல்லது மாணவர்களை என்ன செய்வார்கள்? பதவி நீக்கம். இங்கும் சுயமாகவே தனது அதிகாரத்தில் இருந்து டிஸ்மிஸ் ஆகிவிடுகின்றனர். ஒரு வினாடியில் தனது ஸ்திதியை எங்கு விரும்புகிறீங்களோ அங்கு நிலைக்க செய்யும் அளவுக்கு பயிற்சி இருக்க வேண்டும். ஏனெனில் இப்பொழுது போர்க்களத்தில் இருக்கீங்க. போர்க்களத்தில் வீரர்கள் ஒரு வினாடியில் கட்டளையை நடைமுறைப்படுத்தலை அப்படின்னா அவங்கள என்னன்னு சொல்லுவாங்க? இந்த ஆன்மீக போர்க்களத்திலும் ஸ்திதியை நிலைக்க செய்வதில் நேரம் ஏற்படுது அப்படின்னா இப்படிப்பட்ட வீரர்களை என்னன்னு சொல்லலாம்? இன்று பாப்தாதா முயற்சியாளர் மகாரதி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. தன்னை யார் மகாரதி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கைகளை உயர்த்துங்க. சிலர் கைகளை உயர்த்துறாங்க. யார் மகாரதி இல்லையோ அவங்க தன்னை என்ன நினைக்கிறீங்க? தன்னை குதிரைப்படை வீரன் என்று நினைக்கிறவங்க கைகளை உயர்த்துங்க. யார் மகாரதி என்பதில் கைகளை உயர்த்தவில்லையோ அவர்களிடத்துல பாப்தாதா ஒரு கேள்வி கேட்குறாங்க. தன்னை பாப்தாதாவின் வாரிசு என்று நினைக்கிறீர்களா?
யார் தன்னை குதிரைப்படை வீரன் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை தன்னை வாரிசு என்று புரிந்து கொள்கிறார்களா? வாரிசு என்பதன் முழு அதிகாரத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமா இல்லையா? முழு ஆஸ்தி அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த லட்சியம் இருக்கும் பொழுது பிறகு ஏன் குதிரைப்படை வீரர்களாக இருக்கீங்க? ஒருவேளை குதிரைப்படை வீரர்களாக இருக்கீங்க அப்படின்னா எந்த நம்பரில் செல்வீங்க அப்படிங்கிறது தெரியுமா? இரண்டாம் தரத்தில் இருக்கிறவங்க எங்கு வருவாங்க? எவ்வளவு பாலனை அடைந்தும் இரண்டாம் தரம் அதிக காலம் இரண்டாம் தரத்திற்கான முயற்சியிலேயே இருந்தால் ஆஸ்தியும் அதிக காலம் இரண்டாம் தரத்திற்கானதான் கிடைக்கும். சிறிது காலத்துக்கு முதல் தரத்தின் அனுபவம் செய்வாங்க. சர்வ சக்திவான் தந்தையின் குழந்தைகள் என்று கூறிக்கொள்கிறவங்க மற்றும் வியக்தம் அவ்யக்தம் மூலம் பாலனை அடையக்கூடியவங்க இரண்டாம் தரம். இவ்வாறு வாயினால் கூறுவதும் அழகு கிடையாது. இல்லை அப்படின்னா இன்றிலிருந்து தன்னை சர்வ சக்திவானினுடைய குழந்தை என்று கூறிக்கொள்ளாதீர்கள். பாப்தாதா இவ்வாறு முயற்சி செய்கிற குழந்தைகளை குழந்தை என்று கூறாமல் வேறு எப்படி அழைக்கின்றார் என்பதை அறிவீர்களா? குழந்தை கிடையாது, பக்குவமற்றவர்கள், அதாவது கச்சா. இன்று வரை இதே மாதிரி முயற்சி செய்வது குழந்தைகளுடைய சோமானத்துக்கு தகுதியானதாக தென்படலை. ஆகையினால பாப்தாதா மீண்டும் சொல்றாங்க, கடந்தவைகளை கடந்தவைகளாக ஆக்குங்க. இப்போதிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ளுங்க. மகாரதி ஆவதற்காக இரண்டு விஷயங்களை நினைவில் வச்சுக்கிட்டா போதும். எவை அது? ஒன்று, தன்னை துணைவனின் துணையாக வைத்து கொள்ளுங்கள். துணைவன் அதாவது சாத்தி மற்றும் சாரதி, அவர்கள்தான் மகாரதிகள். முயற்சியில் பலவீனத்துக்கு இரண்டு காரணங்கள். தந்தைக்கு பிரியமானவர்களாக ஆகியிருக்கிறீர்கள், ஆனால் தந்தையை துணைவனாக ஆக்கிக் கொள்ளவில்லை. பாப்தாதாவை சதா துணைவனாக ஆக்கி கொண்டால் எங்கு பாப்தாதா துணையாக இருக்கிறாரோ அங்கு மாயை தூரத்திலேயே மயக்கமடைந்துவிடும். பாப்தாதாவை சிறிது காலத்துக்காக துணைவனாக ஆக்கி கொள்கிறீங்க, ஆகையினால அந்த அளவுக்கு சக்திகளை பலனாக அடைவது கிடையாது. சதா பாப்தாதா துணையாக இருந்தால் சதா பாப்தாதாவோடு சந்திப்பு கொண்டாடுவதில் மூழ்கி இருப்பீங்க. மேலும் யார் மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்களோடது ஈடுபாடு வேறு எந்த பக்கமும் போகாது. ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தைகள் தந்தையிடத்தில் என்ன உறுதிமொழி கொடுத்தீங்க?
உன் கூடவே சாப்பிடுவேன், உன் கூடவே அமர்வேன், உன் கூடவே இருந்து ஆத்மாவை மகிழ்விப்பேன். தனது இந்த உறுதிமொழியை மறந்து விடுறீங்களா? முழு நாள் நடவடிக்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் தந்தையை கூடவே வைத்து கொண்டு செய்தால் மாயை தொந்தரவு செய்யுமா என்ன? தந்தையின் கூடவே இருந்தால் மாயை தொந்தரவு செய்யாது, மாயை அழிந்துவிடும். ஆக தந்தைக்கு பிரியமானவர்களாக ஆகிவிட்டீர்கள், ஆனால் துணைவனாக ஆக்கவில்லை. கைப்பிடித்திருக்கிறீர்கள், ஆனால் துணையாக வைத்து கொள்ளவில்லை. ஆகையால் மாயையின் மூலம் அடி விழுகிறது. தவறுகளுக்கு காரணம் அலட்சியமாகும். அலட்சியம்தான் தவறுகளை செய்ய வைக்கிறது. ஆத்மாவை பார்க்காமல் ரூபத்தின், அதாவது தேகத்தில் இருக்கப்பட்டால் பிணத்தின் மீது அன்பு செலுத்தி கொண்டிருக்கிறீங்க என்பதை புரிஞ்சிக்கிங்க. பிணத்தின் மீது அன்பு செலுத்துறவங்க எதிர்காலத்தில் சுடுகாட்டில் வேலை செய்ய வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் இப்படிப்பட்ட சங்கல்பம் வருதோ அப்போது சுடுகாட்டினுடைய பாகத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். லட்சியம் மற்றும் குறிக்கோளை எதிரில் வைங்க என்று அனைவருக்கும் கூறுகிறீர்கள் இல்லையா? ஆக என்ன காரியம் செய்தாலும் எந்த சங்கல்பம் செய்தாலும் அதற்கும் லட்சியம் மற்றும் பிராப்தி, அதாவது லட்சியம் மற்றும் குறிக்கோளை எதிரில் வைங்க. சர்வ சக்திவான் தந்தை வரதாதாவிடமிருந்து தனது கல்ப கல்பத்திற்கான இதே பாகத்திற்கான ஆஸ்தி அடைவதற்காக வந்திருக்கிறேன். பிணத்திற்கு உயிர் கொடுக்கக்கூடியவர்கள் சுடுகாட்டிற்கான பாகம் பெறுவதற்காக வந்திருக்கின்றேனா என்று தனக்குள் கேளுங்க. எந்த குழந்தைகள் தனது தவறை ஒருமுறை தந்தையின் முன் வைத்து விடுகிறார்களோ அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை தந்தையின் முன் தனது தவறை வைத்து அதன் பின் மறுமுறை செய்துவிட்டால் மன்னிப்பு கடல் என்பதன் கூடவே நாடகப்படி நூறு மடங்கு தண்டனையும் தானாகவே கிடைத்துவிடும். தன்னை நூறு மடங்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள சதா பாப்தாதாவை தன் எதிரில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு அடியிலும் பாப்தாதாவை பின்பற்றி கொண்டே செல்லுங்கள். ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு செயலும் அவ்யக்த பலம் அவ்யக்த ரூபத்துடன் சரிபார்த்து கொள்ளுங்கள். சாக்காரத்தில் கூடவே இருந்தால் சரிபார்த்த பின்பு நடைமுறையில் கொண்டு வருவீங்க. அதே போன்று பாப்தாதாவை அவ்யக்த ரூபத்தில் சதா எதிரில் அல்லது கூடவே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் ஒவ்வொரு காரியத்தையும் சரிபார்த்து பிறகு செய்தால் எதுவும் வீணானதாக விகர்மமாக ஆகாது. யார் மூலம் எந்த விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டாலும் விஷயங்களின் ஆழத்தில் செல்லாமல் அதன் ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
ரகசியத்தை விடுத்து ஆழத்தில் செல்வதால் நாசுக் நிலை வந்துவிடுகிறது. இன்னார் இவ்வாறு கூறியதால் தான் இப்படி நடந்தது என்று ஒருபொழுதும் நினைக்காதீங்க. ஆனால் யார் செய்வார்களோ அவர்கள் அடைவாங்க. இதை முன்வையுங்கள். மற்றவர்களது வருமானத்தை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. மற்றவர்களது வருமானத்தில் பார்வையும் செல்லக்கூடாது. அதனுடைய காரணத்தில்தான் பொறாமை ஏற்படுது. இதற்கு சதா தந்தையின் ஸ்லோகன், தன்னை பார்த்தால் போதை ஏற்படும் என்பதை நினைவில் வையுங்கள். மற்றவர்களது போதையை இலக்காக ஆக்காதீங்க. பாப்தாதாவினுடைய குணம் மற்றும் காரியத்தை இலக்காக ஆக்குங்கள். சதா பாப்தாதாவின் காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதர்மத்தை அழித்து சத்திய தர்மத்தை ஸ்தாபனை செய்யும் காரியத்தில் பாப்தாதாவின் கூடவே நானும் நிமித்தமாக இருக்கிறேன். யார் அதர்மத்தின் விநாசத்திற்கு நிமித்தமாக இருக்கிறார்களோ அவர்கள் சுயம் அதர்மத்தின் காரியம் அல்லது தெய்வீக நியமங்களை மீறும் காரியம் எப்படி செய்ய முடியும்? நான் மாஸ்டர் மரியாதா புருஷோத்தம் ஆவேன். ஆக மரியாதைகளை, அதாவது நியமங்களை மீற மாட்டேன். இந்த நினைவு செய்வதன் மூலம் சமநிலை மற்றும் சம்பூர்ண நிலை ஏற்பட்டுவிடும். புரிந்ததா? குறைவாக சிந்தியுங்கள். அதிக காரியங்கள் செய்ய வேண்டும். சிந்திப்பதிலேயே அதிக காலத்தை இழந்துவிடக்கூடாது. உலக இறுதிக்கு முன் முதல் உங்களது பலவீனம் மற்றும் குறைகளை இறுதியாக்குங்கள். பட்டி செய்கிறவங்க பட்டியில் தனது உருவம் மற்றும் வர்ணத்தை மேலும் பிரகாசமாக ஆக்கியிருக்கீங்க. பல ரூபங்கள் மாற்றுவதை அழித்து விட்டீர்களா? சதா காலத்திற்கும் ஆன்மீக ரூபம் தென்பட வேண்டும். இவ்வாறு தன்னை ஆக்கி கொண்டீர்களா? குழப்பத்தின் பெயர் அடையாளமே இருக்கக்கூடாது. இவ்வாறு தன்னை பிரகாசமாக ஆக்கி கொண்டீர்களா? அல்ப காலத்திற்கான உறுதிமொழி எடுத்திருக்கிறீர்களா? அல்லது கடைசி காலம் வரை உறுதிமொழி எடுத்திருக்கிறீர்களா? தனது பழைய விஷயங்கள், பழைய சன்ஸ்காரங்களில் இவ்வாறு மாற்றம் கொண்டு வர வேண்டும். இவ்வாறு பிறவி மாறிய பின்பு பழைய பிறவியின் விஷயங்கள் மறந்து விடுகிறது. அவ்வாறு பழைய சமஸ்காரங்களை அழித்து விட்டீர்களா? அல்லது அஸ்தியை, அதாவது சாம்பலை வைத்திருக்கிறீர்களா? அஸ்தியில மீண்டும் பூதம் பிரவேசமாக ஆகிறது. ஆகினால் அஸ்தியை சம்பூர்ண ஸ்திதி என்ற கடலில் கரைத்து விட்டு செல்லுங்கள். மறைத்து எடுத்து செல்லக்கூடாது. இல்லையெனில் அந்த அஸ்தியானது ஸ்திதியை குழப்பிக்கொண்டே இருக்கும். சங்கல்பங்களை சமாப்தி செய்ய வேண்டும். நல்லது. குழந்தைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் சிம்மாசனதாரி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டுமே தவிர சிம்மாசனதாரியின் முன்னால் இருப்பதற்கு அல்ல.
இப்பொழுது நெருக்கத்தில் இருந்தால்தான் சிம்மாசனதாரியாக ஆவீங்க. எந்த அளவுக்கு யார் நெருக்கத்தில் இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சமநிலையுடன் இருப்பாங்க. குழந்தைகளாகிய உங்களது கண்களை யாராவது பார்த்தால் அவர்களுக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கான வழி தென்பட வேண்டும். இவ்வாறு கண்களில் மந்திரம் இருக்க வேண்டும். ஆக உங்களது கண்கள் எவ்வளவு சேவை செய்யும்? கண்களும் சேவை செய்யும், நெற்றியும் சேவை செய்யும். ஆத்மாக்களுக்கு நெற்றி எதை காண்பிக்கும்? தந்தையை. உங்களது நெற்றியின் மூலம் தந்தையினுடைய அறிமுகம் கிடைக்க வேண்டும். இவ்வாறு சேவை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நெருங்கிய நட்சத்திரம் ஆவீர்கள். எவ்வாறு சாக்காரத்தில் தந்தையை பார்த்தீர்களோ, நெற்றி மற்றும் கண்கள் சேவை செய்தது, நெற்றியில் ஜோதிர் பிந்து இருந்தது, கண்களில் பிரகாசமான திருமூர்த்தியின் நினைவு இருந்தது. இதில் சமமாக ஆக வேண்டும். சமமாகின்ற போதுதான் நெருக்கத்தில் வருவீங்க. எப்பொழுது நீங்கள் சுயம் இப்படிப்பட்ட ஸ்திதியில் இருப்பீர்களோ பிறகு மாயை என்ன செய்யும்? மாயை சுயம் அழிந்துவிடும். குழந்தைகளாகிய நீங்கள் ரெகுலராக ஆக வேண்டும். பாப்தாதா ரெகுலர் என்று யாரை கூறுகின்றார்? யார் அதிகாலையிலிருந்து இரவு வரை எந்த காரியம் செய்தாலும் அதை ஸ்ரீமத் படி செய்கிறார்களோ அவர்கள்தான் ரெகுலர் என்று கூறப்படுகின்றனர். அனைத்திலும் ரெகுலர். சங்கல்பத்தில், வார்த்தைகளில், செயலில், நடத்தையில், தூங்குவதில் ஆக அனைத்திலும் ரெகுலர். ரெகுலராக இருக்கும் பொருள் நன்றாக இருக்கும். யார் எந்த அளவிற்கு ரெகுலராக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு சேவை சரியான முறையில் செய்ய முடியும். சேவாதாரி என்றால் ஒரு சங்கல்பமும் சேவையின்றி இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நிரூபணம் சேவாதாரிகள் கொடுக்க முடியுமா? சேவை என்றால் வாய் மட்டுமல்ல, ஆனால் அனைத்து கர்ம இந்திரியங்களும் சேவை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். எவ்வாறு வாய் பிஸியாக இருக்கிறதோ அதே போன்று நெற்றி கண்கள் சேவையில் பிஸியாக இருக்க வேண்டும். அனைத்து வகையான சேவை செய்து சேவைக்கான நிரூபணம் கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு வகை சேவையின் மூலம் நிரூபணம் வெளிப்படுவது கிடையாது. வெறும் புகழ் பாடுகின்றனர், இன்னும் அதிகம் தேவை. ஆக நிரூபணம் கொடுப்பதற்கு அனைத்து வகையான சேவையிலும் தயாராக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு சேவாதாரிகளாக இருப்பீர்களோ அந்த அளவுக்கு தனக்கு சமமாக ஆக்குவார்கள். பிறகு பாப் சமான் ஆக்குவார்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.